வணக்கம், உங்களோட பேர்?
அமலாங்கி.
சரி, இன்னைக்கு உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்காக பரிசுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனை நாள் பிறந்த நாள் அம்மாட?
57 9.
59. சரி, உங்களோட 59வது பிறந்த நாளுக்கு யார் உங்களுக்காக பரிசுகள் அனுப்பியிருப்பாங்க?
யாரும் எனக்கு தெரியும்.
யாரா இருக்கலாம்?
யாரும் தெரியலை.
எத்தனை பிள்ளைகள் இருக்கு?
எனக்கு மூன்று பேர்.
3 பேர் இருக்காங்க. ஓகே, 3 பேர் பேரும்?
ரோதாஸ்,
யோகதாஸ்.
மற்றது ரோதாசி, ஜீவிதா.
ஓகே ஓகே, எங்கெங்கே இருக்காங்க அவங்க?
தம்பி மகன் லண்டனில் இருக்கு.
லண்டனில் இருக்க. மற்றவங்க
மற்றவை இங்கே இருக்கணும், மகளும் இங்கே இருக்கு.
இங்கே இருக்காங்க. ஓகே, சரி, உங்களுக்கு எத்தனை சகோதரம் இருக்காங்க?
எனக்கு சகோதரங்கள் 8 பேர்.
8 பேர் இருக்காங்க.
அது நான் தண்ணி இல்லை.
ஓகே, சரி, இப்போ நீங்கள் யாரை பெரும்பாலும் எதிர்பார்க்குறீங்க? யாராக இருக்கலாம்?
மூத்த மகள், மூத்த மகன் இருக்கார்.
ஓகே, மகன் செஞ்சிருப்பார்.
மகன் செய்திருக்கார்.
உங்களுக்காக வந்த பரிசுகளை பார்ப்போம். சரியா? ஓகே, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லி உங்களுக்காக கேக் வந்திருக்குது.
சரி.
ஓகே, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா? ஓகே, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்ன வந்திருக்கலாம்? என்ன மாதிரி இருக்கு
ஏழு எனக்கு
தெரியல. திறந்து பார்ப்போம் என்ன வந்திருக்குன்னு சொல்லி. திறங்க பார்ப்போம். சரி, காசு வந்திருக்குது. எவ்வளோ வந்திருக்கு அதில்? என்ன சொல்லுங்க பாப்போம், எவ்வளோ வந்திருக்கலாம்?
ஒரு 50.
50 வந்திருக்கலாம். சரி, எண்ணி பார்ப்போம் எவ்வளோ வந்திருக்கேன். என்னங்க பார்ப்போம். 70,000 ரூபாய் காசு வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது.
மகள் தான் செய்திருப்பா. மூத்தவா இல்லை மகள், மகள் தான்.
சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் அப்படியே பார்த்துருவோம். சரியா? ஓகே ஓகே, இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு. என்னவா இருக்கலாம்?
சாரி.
சாரி வந்திருக்கா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். உங்களுக்காக அழகான சாரி வந்திருக்கு. சரியா? உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. ஆனால் அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளில் யாருன்னு சொல்லி இருக்குது. நீங்கள் சொன்ன பேருக்குலேருந்து வந்திருந்தால் யாராக இருக்கலாம்?
என்னது?
நீங்கள் சொன்ன பேருக்குலேருந்து வந்திருந்தால் யார் அனுப்பியிருப்பாங்க?
மகள், மகளாக்கெல்லாம் செய்திருக்கு. மகள் மகளும் மகள்.
மகளாக்கெல்லாம் செஞ்சுருப்பாங்க. சரி, ஓகே, உங்களுக்காக அந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? ஓகே, இதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
சரி, ஹாப்பி பர்த்டே அம்மான்னு சொல்லி உங்களோட ஃபோட்டோ எல்லாம் போட்டு ஃப்ரேம் வந்திருக்கு. சரியா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டையும் பார்த்துட்டு யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துருவோம். சரி, அதில் யார் இருக்காங்க?
இல்லை, மகள்.
மகள்
மகளும் பேத்தி பேர் மகளும்.
எல்லாரும் நிற்கிறாங்க. சரி, இதில் எந்த மகள் செஞ்சுருப்பாங்க?
மூத்தவா தான் செய்கிற, மூத்தவா.
மூத்தவா, ரெண்டவா?
ரெண்டாவதவா.
ஓகே, மகனும் இருக்காங்க.
மகளும் மகனும் இருக்கிறார்.
சரி, ஓகே, உங்களுக்காக யார் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். உங்களுக்காக இவ்வளவும் அரேஞ்ச் பண்ணது உங்களோட மகள் ரூபதர்சினி. அவங்க தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உங்களோட மகள் சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Amma. Happy birthday to you.
நான் போய்.